ஓம் சாய்ராம். இந்த ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்து விட்டாலே போதுங்க, உங்களின் பணம் பல மடங்கு பெருகி கொண்டே இருக்குங்க. இனிமேல் உங்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிற ஒரு பேச்சே இருக்காது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் பணம் இல்லாமல் வாழ்க்கை நடத்துவது அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு கூட பார்க்கவே முடியாதுங்க. அதனால தான் அல்லும் பகலும் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைத்து பணத்தை சம்பாதிக்கிறோம். இப்படி நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் உங்க கையில இருந்து அது பல்கி பெருகினாதான் நீங்களும் மற்றவர்கள் போல பணக்காரராக ஆக முடியும். அதை விட்டுட்டு வந்த பணம் எப்படா காலியாச்சு அப்படின்னு தெரியாத அளவுக்கு வீண் விரயமாச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து உங்களுடைய பண கஷ்டத்தை விட்டு நீங்கி வரவே முடியாது. மேலும் மேலும் கடன் தான் வாங்கணும். இப்போ சொல்லக்கூடிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ரூபாய் பணம் வந்து பாத்தீங்கன்னா நூறு மடங்கு பெருகி நூறு ரூபாயாக மாறும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். இந்த பொருட்களை, இந்த ரெண்டு பொருட்களை நீங்கள் பீரோ அல்லது எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்க அந்த இடத்துல வைக்கும்போது அது பன்மடங்காக பெருகி கொண்டே செல்லும் என்பது ஐதீகம். நீங்க பீரோல பணம் வைக்கிற இடத்துலயோ இல்லை நகை வைக்கிற இடத்துல வச்சீங்கன்னா அது பல மடங்காக உங்களுக்கு பெருக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அப்படி பணத்தை வைக்கக்கூடிய இடத்தில் இந்த ரெண்டு பொருட்களை வைப்பதன் மூலமாக பணம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாகவே உணர முடியும். சரிங்களா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த பொருட்கள் ரெண்டு என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். வாங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒண்ணுதாங்க. நல்ல மனம் வீசுகின்ற இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதனால்தான் நம்ம வீட்டையும் பணம் வைக்கிற பீரோ இல்லை கல்லா அப்படிலாம் சுத்தமாக நல்ல நறுமணத்துடன் வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போல பச்சை கற்பூரம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சதுதான். உதாரணமாக பார்த்தீங்கன்னா திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கு. அது காரணம் என்னன்னா அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்துக்கு அதிக அளவில் முடிஞ்ச அளவுக்குலாம் பயன்படுத்திட்டே இருப்பாங்க. அங்கே கொடுக்கக்கூடிய லட்டாகட்டும் கோயிலோட உட்புறமாகட்டும் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் கண்டிப்பாக பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் வந்து அங்கே பணம் சேருதுன்ட்டு நிறைய பேர் நம்புறாங்க. இப்படி பணத்தை வசியம் செய்வது அல்லது பணத்தை ஈர்ப்பதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம் நம்மிடம் நிலையாக இருக்கணுங்க முக்கியமாக. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து பத்து மடங்காக பெருகினாதான் நாம வந்து பணக்காரராக ஆக முடியும், நம்மளோட விருப்பங்கள்ல நிறைவேற்றிக்க முடியும். இப்படி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் வந்து வெளியில வீண் விரயம் ஆகாமல் இருப்பதற்காகவும், ஒருவேளை நீங்க கடன் கொடுத்திருந்தா கூட சரி, அந்த கடன்லாம் திருப்பி வருவதற்கும் இந்த பொருட்கள் துணை புரியுதுங்க. நீங்க எவ்வளவு பெரிய வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்க சின்ன வீடு பெரிய வீடு அப்படின்லாம் நீங்க கவலையப்படாதீங்க. உங்க வீடு வந்து பாத்தீங்கன்னா பீரோல எப்போதும் வடக்கு திசை நோக்கி இருக்குமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களோட பீரோ ஓபன் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திசையில் இருக்க மாதிரி ஓபன் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்க செய்வதன் மூலமாக பணம் பல்மடங்காக பெருகிக் கொண்டே இருக்கும். நம்ம வீடியோல போட்டுக்கோம், பீரோ வந்து எந்த சைடில் வச்சா உங்களுக்கு வந்து பணம் சேருன்ட்டு அந்த வீடியோவும் போய் மறக்காம போய் பாருங்க. அதோட இந்த ரெண்டு பொருள், அதாவது என்ன ரெண்டு பொருள்னா, முதல் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை. பூக்களிலேயே அதிகம் வாசம் நிறைந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ. உங்களால் முடிஞ்சா வார வாரம் வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சி இல்லை உங்களுக்கு எந்த நாளில் முடியுதோ அந்த நாளில் மல்லிகை பூ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி உங்களோட பீரோல வந்து வைங்க. அதாவது பீரோவோ இல்லை நீங்கள் எங்கேயாச்சும் கல்லா பெட்டியோ இல்லை எங்கே பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைங்க. எந்த இடத்தில் வாசனை அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்தில் மகாலட்சுமியும் பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக வாசம் செய்வாள். அதனால பணத்தோடு இந்த வாசனை மிகுந்த மல்லிகை பூவை நீங்கள் சிறிதளவு சேர்த்து வைக்கும் பொழுது மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் உங்க வீட்டில் எப்பவுமே கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணமும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையும் தீர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போது வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட தேவியோட சிறப்பம்சமான மாதுளை பற்றி தாங்க பார்க்க போறோம். மாதுளை வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு செடிங்க. அதனால மாதுளை மரத்தில் இருந்து ஒரு சின்ன துண்டு குச்சியை உடைத்து வந்துட்டு அதை நல்ல மஞ்சள் தண்ணியில கழுவி வச்சுட்டு அதை பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்து விட வேண்டும். இப்படி நீங்க மாதுளை குச்சியை வந்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கும் போது பணம் அதிகரித்து கொண்டே இருப்பதற்கான சக்தி வந்து பெருகிக்கிட்டே இருக்குங்க. அதனால உங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே பணம் வந்து பற்றாக்குறைங்கிற பேச்சே இருக்காது. உங்கள் வீட்டில் வந்து பணமும் நகையும் குறைவில்லாமல் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி இந்த மல்லிகை பூவையும் மாதுளை குச்சியையும் நீங்கள் வந்து உங்களோட பீரோலையோ இல்லை கல்லா பெட்டிலையோ இல்லை நீங்கள் எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் பெருகுவதை உங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல வழிகளிலிருந்து பணம் வந்து மிகப்பெரிய பணக்காரராக மாறுவீர்கள். இதெல்லாம் நிறைய பேர் செஞ்சு சக்சஸ் ஆன ஒரு டிப்ஸ் தான் இது. கண்டிப்பாக இதை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்து உங்களோட பர்ஸில் நிறைய பேர் சொல்றது ஒன்னே ஒன்று தான், பர்ஸில் எப்போ பணம் வச்சாலும் காலி ஆயிடுதுங்க, பர்ஸில் பணமே நிற்க மாட்டேங்குன்னு சொல்றீங்க. அப்படிப்பட்டவர்களுக்காக இன்னொரு சின்ன டிப்ஸ் சொல்றேன், இதை நீங்க செஞ்சு பாருங்க. உங்க பர்ஸில் போதும் போதுங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் சேர்ந்துகிட்டே இருக்குங்க. இந்த ரெண்டு இதையும் சேர்ந்து பண்ணி பாருங்க, உங்களோட பண கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக தீரும். மிக விரைவிலேயே உங்களுக்கு வந்து பணம் வரவு வந்து வர்றது கண்கூடாகவே தெரியுங்க. அப்படி உங்களுடைய பர்ஸில் என்ன பொருளை வந்து சேர்த்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா கிராம்புங்க. கிராம்பு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி நிரந்தரமாக ஒரு இடத்தில் வாசம் செய்வதற்கு உதவக்கூடிய முக்கியமான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிராம்பு. நீங்க எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் சரி, பர்ஸ்ல வைக்கிற காசு வந்து தங்காம போகுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட பர்ஸ்ல வந்து ரெண்டு கிராம்பு மட்டும் வச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் பர்சில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் சேர்ந்துட்டே இருக்குங்க. ஏன்னா கிராம்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் பணம் புழங்கும் அப்படிங்கிறது ஒரு சூட்சமமான குறிப்பு. இது வந்து நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணி பெரிய பணக்காரராக இருக்காங்க. அதனால பணத்தோட நீங்க பர்ஸில் இதை சேர்த்து வைக்கும்போது உங்களுடைய பணம் வீண் விரயம் ஆகாது அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால என்ன பண்ணீங்கன்னா உங்களோட மணி பர்ஸை ரெண்டு துண்டு கிராம்பை போட்டுட்டு அதோட சேர்த்து பணத்தை வச்சிங்கன்னா உங்களோட பணம் வந்து வீண் விரயம் ஆகாது. அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா பல்கி பெருகும், மென்மேலும் சேரும் என்பது நம்பிக்கை. மணி பர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, நீங்க வீட்டில் எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ, அதாவது உங்களோட பீரோல வச்சுக்கலாம், இல்லை நீங்க பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் பண்ற அந்த கல்லாப்பட்டியில் ரெண்டு கிராம்பு போட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் ரெண்டு கிராம்பு போட்டு வச்சுக்கலாம். இப்படி நீங்க போட்டு வைக்கும்போது உங்களுடைய எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ, அதாவது பீரோல வச்சா பணம் பெருகும், கல்லாப்பட்டியில் வச்சீங்கன்னா பிஸ்னஸ் நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆகும். உங்களோட அஞ்சரை பெட்டியில் வச்சீங்கன்னா உங்களோட தன தானியத்துக்கு எந்த ஒரு காலத்திலுமே வந்து குறைவே வராது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் கண்டிப்பாக கிராம்பு இருக்க வேண்டியது அவசியங்க. ஏன்னா நீங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிராம்பு மாலையை வந்து மகாலட்சுமி தாயார், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரோட போட்டோக்கோ இல்லை சிலைக்கோ வந்து நீங்க கிராம்பு மாலை போடும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீருங்க. மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. அந்த கிராம்பு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் உடையாத கிராம்பா மேலே வந்து அந்த பூ மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் வச்சுட்டு நல்ல கிராம்பா எடுத்து நீங்கள் வந்து மாலை செய்து போடுங்கள். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் கண்டிப்பாக அந்த மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல நீங்கள் சமைக்கும் சமையலிலும் அடிக்கடி கிராம்பு சேர்த்து கொண்டால் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் நல்லது. இனிப்பு பொருள் செய்றீங்க, அதாவது பாயாசம்லாம் பண்றீங்க, இல்லை லட்டு அந்த மாதிரி செய்றீங்கன்னா கண்டிப்பாக கிராம்பு கொஞ்சம் சேர்த்து பாருங்க. இதை சாப்பிடும் பொழுது நமக்கு இறை சிந்தனை அதிகமாகும். ஏன்னா கிராம்போட மனம் வந்து பார்த்தீங்கன்னா மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இந்த கிராம்பை வந்து நீங்க கையில் வைத்திருந்தால் உழைக்கும் எண்ணமும் அதிகமாகும், அதனால் வருமானமும் உயர்ந்து பணமும் பெருகும். உங்களுடைய பர்சில் இருக்கக்கூடிய பணம் வந்து தேவையில்லாத விஷயங்களில் செலவே ஆகாது. பர்ஸ்ல வந்து பணம் வந்து மேலும் மேலும் சேர்ந்துட்டே இருக்குங்க. இந்த ரெண்டு பரிகாரத்தையும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து நூறு சதவீதம் கிடைக்கும். ரிசல்ட்ஸ் கிடைக்கிறத நீங்க கண்கூடாகவே பார்க்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. இப்பதான் நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.